சமூகம் டிவியினுடைய நேர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றுமொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால், இஸ்ரேல் மற்றும் காசா இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டிருக்கின்ற நிலையில் hamas அமைப்பினர் இஸ்ரேலை கேலி செய்வதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று மூன்று இஸ்ரேலியர்களும் ஐந்து தாய்லாந்து பிரஜைகளும் hamas அமைப்பினரால் விடுவிக்கப்பட இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஈடாக நூற்றி பத்து பாலஸ்தீனர்களும் விடுவிக்கப்பட இருக்கிறார்கள். இதற்கிடையில் சின்வாரினுடைய வீட்டிற்கு எதிரே பணைய கைதிகளை விடுவிப்பதற்கான ஏற்பாடுகளை hamas அமைப்பு செய்து வருவதாக கூறப்படுகிறது. syria விலிருந்து ஆயிரக்கணக்கான அமெரிக்க துருப்புக்களை திரும்ப பெறுவதற்கு டொனால்டு ட்ரம்ப் உத்தரவிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கிடையில் ஈரானிய அணுசக்தி விவகாரம் தொடர்பாக ஈரானினுடைய வெளியுறவு அமைச்சர் அணுசக்தி முகமைக்கு ஒரு அழைப்பு விடுத்திருக்கிறார். இறுதியாக அமெரிக்காவில் பயணிகள் விமானமும் ஒரு ராணுவ ஹெலிகாப்டரும் மோதியதில் விபத்தில் பலர் உயிரிழந்திருக்கலாம் என்று அஞ்சப்படுகிறது. இது பற்றி தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். நீங்கள் அறிந்திராத பல்வேறு விடயங்களை இன்றைய ஆய்வு பகுதியில் இணைத்திருக்கிறோம். எனவே தவறாமல் முழு காணொலியையும் பாருங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் எங்களுடைய சமூகம் டிவிக்கு புதியவர் அப்படின்னு சொன்னால் மறக்காம சமூகம் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. வாங்க, நாங்க இன்றைய இந்த ஆய்வு பகுதிக்குள் போகலாம். கடந்த பதினைந்து மாதங்களாக நீடித்து வந்த போர் தற்போது முடிவுக்கு வந்த நிலையில் கடந்த ஜனவரி பதினேழாம் தேதி இஸ்ரேலும் ஹமாஸும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். ஒப்பந்தம் கையெழுத்திடுவதற்கு முன்பே இஸ்ரேல் மற்றும் hamas இடையே கையெழுத்திடப்பட்ட ஒப்பந்தத்தில் இஸ்ரேல் தோல்வியடைந்தது என்று இஸ்ரேலின் உள்நாட்டு அரசியலில் ஒரு எதிர்மறை உணர்வு நிலவியது. இஸ்ரேலுக்கு மேலும் கவலையை அதிகரிக்கின்ற வகையில் காசா மற்றும் லெபனான் பகுதிகளில் போர் நிறுத்த ஒப்பந்தம் மகிழ்ச்சி மற்றும் குதூகலத்துடன் கொண்டாடப்பட்டது. இதன் விளைவாக தற்போது பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தலைமையிலான இஸ்ரேலுக்கு இந்த ஒப்பந்தம் ஒரு தலைவலியாக மாறியிருப்பதோடு இஸ்ரேலிய தீவிர வலதுசாரி முன்னாள் அமைச்சர் இந்த போர் நிறுத்தம் இஸ்ரேலுக்கு அவமானகரமானது என்றும் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் hamas இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவை கேலி செய்திருப்பதாக சொல்லப்படுகிறது. hamas செய்தி தொடர்பாளர் சமி அபு சூக்ரி ஒப்பந்தத்தினுடைய அடுத்த கட்டம் குறித்த விவாதங்களை தொடங்க இரு தரப்பினரினுடைய விருப்பத்தையும் இடைத்தரகர்கள் மதிப்பிட தொடங்கியிருக்கிறார்கள் என்று கூறியிருக்கிறார். மேலும் மத்தியஸ்தர்கள் ஒப்பந்தத்தினுடைய இரண்டாம் கட்டத்தை தொடங்க தயாராக இருக்கிறார்களா என்பதை பார்க்க இரு தரப்பையும் மதிப்பீடு செய்கின்ற செயல்முறை மத்தியஸ்தர்களால் தொடங்கப்பட்டிருக்கிறது என்றும் அவர் கூறியிருக்கிறார். மேலும் நெதன்யாகு இந்த ஒப்பந்தத்தை இறுதி வரை தொடர்வதற்கு ஒத்துழைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் அவருக்கு இதைவிட வேறு வழியில்லை என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருப்பது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் பணைய கைதிகள் பரிமாற்ற ஒப்பந்தத்தினுடைய ஒரு பகுதியாக இன்று வியாழக்கிழமை காசாவில் சிறைப்பிடிக்கப்பட்டிருந்த எட்டு பேரை hamas அமைப்பு விடுதலை செய்ய இருக்கிறது. எட்டு பேரில் மூன்று பேர் இஸ்ரேலியர்கள் அப்படின்னு சொல்லியும் ஐந்து பேர் தாய்லாந்து பிரஜைகள் என்றும் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவினுடைய அலுவலகம் அறிவித்திருக்கிறது. அதன்படி இன்று ஐடிஎஃபினுடைய பெண் சிப்பாயான அகம் பெர்கர் மற்றும் சிவிலியன்களான அர்பல் யெஹூட் மற்றும் எண்பது வயதான ஹாடி மோஷே மோசஸ் ஆகியோர் hamas அமைப்பினரால் விடுவிக்கப்பட இருக்கிறார்கள். மூன்று இஸ்ரேலியர்களினுடைய பெயர்களும் ஹமாஸால் மத்தியஸ்தர்களான எகிப்து மற்றும் கத்தார் வழியாக இஸ்ரேலுக்கு வழங்கப்பட்டது. மேலுமே பெயர் குறிப்பிடப்படாத ஐந்து தாய்லாந்து நாட்டவர்களும் விடுவிக்கப்படுவார்கள் என்பதை இஸ்ரேலும் உறுதிப்படுத்தி இருக்கிறது. காசாவில் இன்னமும் எட்டு தாய்லாந்து பணைய கைதிகள் இருக்கிறார்கள். ஒரு நேபாளியும் ஒரு தன்சானியரும் இருப்பதாக சொல்லப்படுகிறது. இருப்பினும் தாய்லாந்து குடிமக்களில் இருவர் இஸ்ரேலால் இறந்துவிட்டதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையில் இன்றைய தினம் விடுவிக்கப்பட இருக்கின்ற பணைய கைதிகள் ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் விடுவிக்கப்பட மாட்டார்கள் என்று நம்பப்படுகிறது. ஏன் அப்படின்னு சொன்னா, இஸ்ரேலிய பெண் சிப்பாயான பெர்கர் ஹமாஸால் பிடிக்கப்பட்டவர். அதே சமயம் ஜெஹூத் மற்றும் மோசஸ் பாலஸ்தீன இஸ்லாமிய ஜிஹாத்தால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஹமாஸால் இன்று விடுவிக்கப்பட இருக்கின்ற பணைய கைதிகளுக்கு ஈடாக இஸ்ரேலானது இன்று முப்பது சிறுவர்கள் உட்பட நூற்றி பத்து கைதிகளை விடுவிப்பார்கள் அப்படின்னு சொல்லி பாலஸ்தீன கைதிகள் வக்கீல் குழு தெரிவித்திருக்கிறது. மேலும் பாலஸ்தீன கைதிகள் சங்கம் அவர்கள் இன்று உள்ளூர் நேரப்படி சுமார் பன்னிரண்டு மணிக்கு ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் இருக்கின்ற ரமல்லாவில் ரதானா பகுதிக்கு வருவார்கள் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுவதாக தெரிவித்திருக்கிறது. கைதிகளினுடைய பட்டியலை வெளியிட்டிருக்கின்ற குழு முப்பது பேர் பதினெட்டு வயதுக்கு உட்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லியும் அதில் முப்பத்தி இரண்டு பேர் ஆயுள் தண்டனை பெற்றவர்கள் என்றும் மேலும் நாற்பத்தி எட்டு பேர் வெவ்வேறு கால சிறை தண்டனைகளை அனுபவித்து வருவதாகவும் கூறியிருக்கிறது. அது மட்டுமின்றி விடுவிக்கப்பட இருக்கின்ற கைதிகளில் இருபது பேர் நாடு கடத்தப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியும் அந்த குழு கூறியிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தான் கான் யூனிஸில் இருக்கின்ற சின்வாரின் வீட்டிற்கு எதிரே பெரும் கூட்டத்தை வரவழைத்து பணைய கைதிகளை விடுவிக்க hamas அமைப்பு தயாராகி வருவதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. வியாழக்கிழமை காலை குழு வெளியிட்ட காட்சிகளின்படி மூன்றாவது பணைய கைதிகள் கைதிகள் பரிமாற்றத்திற்காக தெற்கு காசா பகுதியில் இருக்கின்ற கான் யூனிஸில் உள்ள அதன் முன்னாள் தலைவர் யாக்கியா சின்வாரினுடைய வீட்டை சுற்றி ஹமாஸினுடைய அல் ஹசாம் படை பிரிவுகள் நிறுத்தப்பட்டிருக்கின்றன. அதன் டெலிகிராமில் hamas பணைய கைதிகளை விடுவிக்க சின்வாரினுடைய வீட்டிற்கு எதிரே தயாராகி வருவதோடு பெரும் கூட்டத்தை வரவழைத்துக் கொண்டிருப்பது தொடர்பான காணொலிகளை வெளியிட்டிருக்கிறது. இதேவேளை இஸ்ரேலினுடைய ராணுவ வானொலியின்படி இன்று விடுவிக்கப்பட வேண்டிய எட்டு கைதிகளுமே காசாவினுடைய வெவ்வேறு இடங்களில் இருந்து விடுவிக்கப்படலாம் என்று இஸ்ரேல் ராணுவம் எதிர்பார்க்கிறது. இன்று விடுவிக்கப்பட இருக்கின்ற ஒரே இஸ்ரேலிய பெண் சிப்பாயான அகம் பெர்கர் வடக்கு காசாவினுடைய ஜபாலியாவிலிருந்து விடுவிக்கப்படலாம். அங்கு hamas ஒரு மேடையை தயார் செய்து வருகிறது என்று டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் செய்திகள் வெளியிட்டிருக்கிறது. சிறைப்பிடிக்கப்பட்டவர்கள் உள்ளூர் நேரப்படி காலை ஒன்பது மணி முதல் செஞ்சிலுவை சங்கத்திடம் ஒப்படைக்கப்படுவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுவதாக முன்னர் கூறியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இதற்கிடையில் இஸ்ரேலிய ஊடகங்களின் செய்திகளின்படி syria விலிருந்து ஆயிரக்கணக்கான அமெரிக்க வீரர்களை திரும்பப் பெறுவது குறித்த தகவல்களை அமெரிக்க வெள்ளை மாளிகை அதிகாரிகள் பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். syria வில் அமெரிக்க வீரர்களை நிலைநிறுத்துவது இஸ்ரேலுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வை உருவாக்கியது மற்றும் அவர்களில் ஆயிரக்கணக்கானோரை தற்போது திரும்ப பெறுவது இஸ்ரேலுக்கு நிறைய தேசிய பாதுகாப்பு பிரச்சினைகளை உருவாக்கும் என்று தெரிவிக்கப்படுகிறது. syria விலிருந்து ஆயிரக்கணக்கான அமெரிக்க வீரர்களை திரும்ப பெற அதிபர் ட்ரம்ப் உத்தேசித்திருப்பதாக வெள்ளை மாளிகையின் மூத்த அதிகாரிகள் தங்கள் இஸ்ரேலிய சகாக்களுக்கு ஒரு செய்தியை அளித்திருக்கிறார்கள் என்று இஸ்ரேலினுடைய அதிகாரப்பூர்வ ஒலிபரப்பு நிறுவனமான ஹான் தெரிவித்திருக்கிறது. இந்த நிலையில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பினுடைய அழைப்பின் பெயரில் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு அடுத்த வாரம் அமெரிக்காவிற்கு செல்ல இருப்பதாக நெதன்யாகு அலுவலகம் விடுத்திருக்கின்ற அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிப்ரவரி நான்காம் தேதி வெள்ளை மாளிகையில் ஒரு சந்திப்புக்கு ட்ரம்ப் நெதன்யாகுவுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். இந்த சந்திப்பில் காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் இரண்டாம் கட்ட ஒப்பந்தம் குறித்து கவனம் செலுத்தப்படும் என இஸ்ரேலின் அரசுக்கு சொந்தமான கான் டிவி மேலும் தெரிவித்திருக்கிறது. இந்த ஒப்பந்தத்தின் கீழ் ஜனவரி பத்தொன்பதாம் தேதி முதல் கட்டமாக ஆறு வார போர் நிறுத்தம் தொடங்கியது. இந்த போர் நிறுத்தத்தின் பதினாறாவது நாளுக்குள் காசா பகுதியில் இருக்கின்ற எஞ்சியிருக்கின்ற இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிப்பது மற்றும் இஸ்ரேலிய படைகளை காசா பகுதியில் இருந்து திரும்ப பெறுவது ஆகியவற்றை நோக்கமாக கொண்ட அடுத்த கட்டங்கள் குறித்த பேச்சுவார்த்தைகள் தொடங்கும். ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்திற்கு பிறகு காசா சண்டையை மீண்டும் தொடங்க நெதன்யாகு தன்னுடைய தீவிர வலதுசாரி கூட்டணி அரசாங்கத்தின் முக்கிய உறுப்பினர்களின் அரசியல் அழுத்தங்களுக்கு உள்ளாகி இருக்கிறார். இந்த நிலையில் இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை மேலும் தொடர்வதற்கே வெள்ளை மாளிகை நெதன்யாகுவிற்கு அழுத்தம் கொடுக்கும் என்று கான் செய்தி நிறுவனமும் தெரிவித்திருக்கிறது. மறுபுறம் ஈரானிய அணுசக்தி விவகாரத்தில் அரசியல் மற்றும் ஆக்கமற்ற அணுகுமுறையை எடுப்பதை தவிர்த்து அதற்கு பதிலாக அந்நாட்டுடனான தொழில்நுட்ப ஒத்துழைப்பில் கவனம் செலுத்துமாறு ஈரானின் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி சர்வதேச அணுசக்தி முகமைக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். புதன்கிழமையன்று I A E A director general Rafael குரோசியுடன் அராட்சி தொலைபேசி உரையாடலை நடத்தியிருக்கிறார். ஈரானுக்கும் ஐநா அணுசக்தி கண்காணிப்பு குழுவிற்கும் இடையேயான தொடர்புகள் குறித்து இருவருமே கருத்துக்களை பரிமாறிக் கொண்டிருக்கிறார்கள். உயர்மட்ட ஈரானிய ராஜதந்திரி ஐ ஏ இ ஏ உடன் அதன் சர்வதேச கடமைகளின் கட்டமைப்பிற்குள் ஒத்துழைப்புகளை தொடரும் தன்னுடைய நாட்டின் உறுதியை மீண்டுமே வலியுறுத்தி இருக்கிறார். நிறுவனம் அரசியல் மயமாக்கல் மற்றும் ஆக்கமற்ற அணுகுமுறையை தவிர்க்க வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார். ஐ ஏ இ ஏ ஆனது தன்னுடைய பொறுப்புகளின் கட்டமைப்பிற்குள் செயல்பட வேண்டும் என்றும் சில நாடுகளால் செலுத்தப்படுகின்ற நியாயமற்ற அழுத்தத்திற்கு விலகி தொழில்நுட்ப சூழலில் ஈரானுடன் தொடர்ந்து ஒத்துழைக்க வேண்டும் என்றும் அராக்சி அழைப்பு விடுத்திருக்கிறார். குரோக்சி சர்வதேச அணுசக்தி முகமை ஈரானுடனான தீவிர ஒத்துழைப்பை பெற விரும்புவதாக கூறியிருக்கிறார். நிலுவையில் இருக்கின்ற பிரச்சினைகளுக்கு தீர்வு காண்பதற்கு பொருத்தமான சூழ்நிலையை உருவாக்குவதற்கு அனைத்து தரப்பினருடனும் பேச்சுவார்த்தை நடந்து வருவதாகவும் அவர் கூறியிருக்கிறார். இறுதியாக அமெரிக்காவில் அறுபது பயணிகள் நான்கு விமான பணியாளர்களுடன் பயணித்த அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானம் ஒன்றும் ராணுவ ஹெலிகாப்டர் ஒன்றும் மோதிய விபத்தில் பலர் உயிரிழந்திருக்கலாம் என அஞ்சப்படுகிறது. நேற்றிரவு ஒன்பது மணியளவில் கான்சாஸ் மாகாணத்தில் உள்ள விச்சிட்டா நகரில் இருந்து புறப்பட்ட விமானம் ஒன்று வெர்ஜீனியாவில் உள்ள ரீகன் வாஷிங்டன் தேசிய விமான நிலையத்திற்கு அருகே ராணுவ ஹெலிகாப்டருடன் மோதி விபத்துக்கு உள்ளானது. விமானத்தில் அறுபது பயணிகளும் நான்கு விமான பணியாளர்களும் இருந்ததாகவும் ராணுவ ஹெலிகாப்டரில் மூன்று ராணுவ வீரர்கள் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. மோதிய விமானமும் ஹெலிகாப்டரும் அருகில் இருக்கின்ற பொட்டோமெக் நதியில் விழுந்ததால் நிலைமை மேலும் மோசமாகி இருப்பதாக சொல்லப்படுகிறது. விபத்து ஒரு பக்கம், நதியில் உறைய வைக்கின்ற குளிர் ஒரு பக்கம் அப்படின்னு சொல்லி நதியில் விழுந்தவர்களினுடைய நிலைமை பரிதாபத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. நதியிலிருந்து நான்கு பேர் உயிருடன் மீட்கப்பட்டிருப்பதாகவும் இரண்டு உயிரற்ற உடல்களும் மீட்கப்பட்டிருப்பதாக உள்ளூர் ஊடகங்கள் தெரிவித்திருக்கின்றன. நதியில் வீழ்ந்தவர்களை மீட்கின்ற பணி தொடர்கின்ற நிலையில் ட்ரம்ப் உட்பட புதிதாக பதவியேற்றிருக்கின்ற அமைச்சர்களும் அதிகாரிகளும் விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்திருப்பதாக கூறப்படுகிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.